கோவை அண்ணா சிலையில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வுக்கான இந்தியாவின் மிகப்பெரிய மனித சங்கிலி பிரச்சாரம் நடைபெற்றது. நான் உயிர் காவலன் திட்டத்தின் ஒரு பகுதியாக பத்தாயிரத்திற்கும் அதிகமானோர் இருபது கிலோமீட்டர் நீளத்திற்கு மனித சங்கிலி பிரச்சாரம் செய்தனர். கோவை மாவட்ட நிர்வாகம், கோவை மாநகர காவல்துறை மற்றும் சாலை பாதுகாப்பு துறையில் பணிபுரியும் தன்னார்வ தொண்டு நிறுவனமான உயிர் அறக்கட்டளை இணைந்து சமீபத்தில் கோவை மாநகரில் மிகப்பெரிய சாலை பாதுகாப்பு பிரச்சாரமான நான் உயிர் காவலன் என்னும் பிரச்சாரத்தை துவங்கியது. பல்லாயிரக்கணக்கான மக்களிடையே சாலை பாதுகாப்பு குறித்த மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கிலும், வரும் அக்டோபர் மாதத்தில் கோவை மாநகரில் விபத்தில்லா வாரத்திற்கு வழிவகுக்க வேண்டும் என்ற நோக்கத்திலும் இந்த பிரச்சாரம் துவங்கப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை மாநகரில் பரப்ப வேண்டும் என சுமார் இருபது கிலோமீட்டர் நீளத்திற்கு சாலை பாதுகாப்பான மனித சங்கிலி பிரச்சாரம் நடைபெற்றது. இருபது கிலோமீட்டர் மனித சங்கிலியானது கோவை நகரின் நான்கு முக்கிய சாலைகளான ரேஸ்கோர்ஸ் சாலை, பொள்ளாச்சி சாலை, பாலக்காடு சாலை மற்றும் அவிநாசி சாலை என நான்கு பகுதிகளில் நடைபெற்றது. இதில் கோவை மாநகரின் பல்வேறு கல்வி நிறுவனங்கள் உள்ள உயிர் சங்க மாணவர்கள் உடன் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், தொழில் மற்றும் கல்வித்துறையை சேர்ந்த பத்தாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் இணைந்து கைகோர்த்து மனித சங்கிலி வடிவில் நின்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். அவிநாசி சாலையில் உள்ள அண்ணா சிலை முதல் கோவை விமான நிலையம் சிக்னல் வரை பத்து கிலோமீட்டர் தூரம், பாலக்காடு சாலையில் குனியமுத்தூர் முதல் கோவைப்புதூர் பிரிவு வரை ஐந்து கிலோமீட்டர் தூரம், பொள்ளாச்சி சாலையில் ரத்தினம் கல்லூரி முதல் மலுமிச்சம்பட்டி வரை நான்கு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரம் மற்றும் ரேஸ்கோர்ஸ் பகுதியில் காஸ்மோபாலிட்டன் கிளப் முதல் அரசு கலைக்கல்லூரி வரை பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரம் என இந்த நான்கு பகுதிகளில் கைகோர்த்து மனித சங்கிலியாக நின்றனர். அண்ணா சிலையில் இதனை கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன், கோவை மாநகர காவல்துறை ஆணையர் சரவணசுந்தர், உயிர் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் டாக்டர் எஸ் ராஜசேகரன், உயிர் அறக்கட்டளையின் அறங்காவலர்கள் மற்றும் இந்த பிரச்சாரத்திற்கு ஆதரவு வழங்கிய அமைப்புகள் மற்றும் நிறுவனங்களை சேர்ந்தவர்கள் முன்னிலையில் ஆட்சியர் துவக்கி வைத்தார். நான் உயிர் காவலன் திட்டத்தின் மூலம் அக்டோபர் ஆறாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை பல்வேறு வகையிலான நிகழ்ச்சிகள் மூலம் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வை கோவை மாநகர் முழுவதும் அதிக அளவிலான மக்களிடம் எடுத்து சென்று விபத்தில்லா கோவை சாத்தியம் என்பதை எடுத்துக்காட்ட உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இன்னைக்கு கோயம்புத்தூர் மாநகரத்தில் கோயம்புத்தூர் மாநகராட்சி, கோயம்புத்தூர் மாநகர காவல், மாவட்ட நிர்வாகம் மற்றும் உயிர் ட்ரஸ்ட் இணைந்து அடுத்த மாதம் அக்டோபர் ஆறாம் தேதியிலிருந்து பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் விபத்தில்லா வாரமாக வந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு முன்னோடியாக இன்றைக்கு தினம் நம்ம மாநகரத்தில் இருக்கிற கிட்டத்தட்ட அஞ்சு முக்கியமான சாலைகளில் பொதுமக்கள், கல்லூரியில் இருக்க மாணவ மாணவர்கள், தொண்டு நிறுவனங்களோட இணைந்து அனைத்து இந்த சாலைகளிலும் வந்து ஹியூமன் செயின் மூலமா சாலை பாதுகாப்புடைய ஒரு ரோட் சேஃப்டிக்கு உண்டான ஒரு விழிப்புணர்வு வந்து இன்னைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட பத்தாயிரம் மாணவ மாணவர்கள், தொண்டு நிறுவனங்கள் சார்பாக பொதுமக்கள் வந்து இந்த பேரணியில இந்த ஒரு ஹியூமன் செயின் ஃபார்மேஷன்ல இதை வந்து இன்னைக்கு கலந்து கொண்டிருக்காங்க. கோயம்புத்தூர் மாநகரம், கோயம்புத்தூர் மாவட்டத்தை வந்து ஒரு முன்மாதிரி மாவட்டமாக சாலை பாதுகாப்புல வந்து கொண்டு வரதுக்குண்டான ஒரு திட்டத்துல வந்து இது ஒரு முக்கியமான பங்கு. வர காலங்களில, வர வாரங்களில வந்து இன்னும் நிறைய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இதன் மூலமா கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் மற்றும் கோயம்புத்தூர் மாநகரத்துல வந்து சாலை விபத்துகளால வந்து இருக்கிற உயிர்கள் வந்து குறைக்கிறதுக்குண்டான ஒரு முயற்சி இது வந்து தொடர்ந்து நம்ம அடுத்த மாதம் வந்து நடக்குது. மற்றும் இதன் மூலமா வந்து பொதுமக்களுக்கு சாலை பாதுகாப்பு உண்டான ஒரு விழிப்புணர்வு வந்து நல்ல முறையில கொண்டு போக்குதான உண்டான ஒரு பல வகையான நிகழ்ச்சியாக ஒரு முக்கியமான நிகழ்ச்சி வந்து இன்னைக்கு நம்ம தொடங்கியிருக்கோம்.
சார், இப்போ இந்த கோவில்பாளையத்தில் அந்த கிரேஸ் சைல்டு கேர் காப்பகம், அதில் ரெண்டு வயசு மாடு கிருஷ்ணங்கிறவனை வந்து அந்த இடத்துல இன்சார்ஜ் செல்வராஜ் அடிச்சு போட்டு இருக்கிறார். என்ன பண்ணுறது?
அது சம்பந்தமா காவல்துறை மற்றும் டிஸ்ட்ரிக்ட் சைல்ட் ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர் சார்பாக விசாரணை வந்து இன்னைக்கு நடைபெற்று வருகிறது. அதுக்கு நம்ம வந்து சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்துண்டான ஆல்ரெடி வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம்.
அதே போல் அந்த பூமார்க்கெட்டில் வந்து ட்ரெஸ் கோடு ஒரு பொண்ணு வந்து வழக்கறிஞர் பயிற்சி பண்ணிட்டு இருக்குது. அந்த பொண்ணு உள்ள கொண்டு வந்து அனபுரி ட்ரெஸ்ஸோட வந்து தனிச்சு.
காவல்துறை வந்து அதுக்கு சார்ந்த ஒரு கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு அதுக்கு நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து காவல்துறை சார்பாக வந்து கடந்த ரெண்டு நாள் முன்னாடி வந்து விசாரணை நடைபெற்று வருகிறது.
ஒரு சில பேர் யூடியூப்ல வந்து நிறைய விபத்துகள் ஏற்படுதுன்னு சொல்றாங்க. அதை மாத்துறதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
இது சம்பந்தமா வந்து நம்ம மாவட்ட அளவிலான ரோட் சேஃப்டி கமிட்டி மீட்டிங்ல கூட இதை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். எங்கெங்கெல்லாம் வந்து you turn வந்து நம்ம as per specification, as per I R C ஸ்டாண்டர்ட்ஸோட இருந்து அதை வந்து சரி பண்ணி பொதுமக்களுக்கு வந்து நல்ல முறையில் கொண்டு வரதுக்கான ஒரு அசஸ்மெண்ட் வந்து பண்ண சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக வந்து இதை வந்து சரி பண்ணிட்டு பொதுமக்களுக்கு வந்து ஸ்மூத்தான டிராஃபிக் கொண்டு.
அதே போல் பென்ஸ் கார்ல போறவங்களை வந்து டிராஃபிக் ஒண்ணுமே பண்றது இல்லை. டிராஃபிக் ரூல்ஸ்ல டூ வீலர்ல போறவங்களுக்கு மட்டும் சார்ஜ் நிறைய போடுறாங்க.
அந்த மாதிரி ஏதாவது குறிப்பாக இருந்தால் காவல்துறை மூலமாக வந்து நடவடிக்கை எடுக்க. நன்றி.
Okay, thank you.